இதுதான் தூத்துக்குடியில பயங்கர ஃபேமஸா இருக்கும் ஒரு ரூபாய் வடை கடையா. விஓசி மார்க்கெட்டுக்கு பழ கடைக்கு ஆப்போசிட்ல இருக்கு. காலை எட்டு மணிக்கு வடையை போட ஸ்டார்ட் பண்றாங்க. குட்டி குட்டி வடை. சோ நீங்க இந்த ஒரு ரூபாய் வடை வந்து எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்க?
ம். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து போடுதோம்.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரூபாயில ஸ்டார்ட் பண்ண வடை வந்து இப்போ ரெண்டு ரூபாய், ஒரே ஒரு ரூபாய் தான் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க.
ஆறு மாசமாச்சு ரெண்டு ரூபாய்.
ஓ, இப்பதான் ஆறு மாசம் ஆச்சு. சரிம்மா, இப்ப என்னென்ன போடுறீங்க வடைங்க?
உளுந்த வடை, பருப்பு வடை, சுசியம், முட்டைக்கோஸ்.
ஆ,
அவங்களுக்கு ரூபா கிடைக்குமா?
யாருக்கு ரூபா கிடைக்கும்?
அவங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்காங்க.
எதுக்கு? ஆ, ஓ அதுக்கா.
எடுத்து தோடுறீங்களா அதுக்கு?
இது வந்து உளுந்த வடை, மசால் வடை, சுழியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு ஐட்டம்ஸா வச்சிருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷமா ஒரு ரூபாய்க்கு வடை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்பதான் ஒரு ஆறு மாசமா ரெண்டு ரூபாய் வடை வாங்கியிருக்காங்க. அதுக்காக பயங்கர கூட்டம் வந்து அந்த வடையை வாங்கிட்டு போவாங்களாம். மசால் வடை அஞ்சு, மெது வடை அஞ்சு, சுழியம் வாங்கியிருக்கோம். நல்ல வாசனையா இருக்கு. சுழியம் சூப்பரா இருக்கும். இதான் சுழியம், ஒயிட் கலர் செம்மையா இருக்கும். மசால் வடை வேற லெவல்ல இருக்கு.